சட்டசபை தேர்தலை சந்திக்க த.வெ.க முழுவீச்சில் தயாராகி வருகிறது. இதற்காக மாநில மாவட்ட நிர்வாகிகளை கொண்ட நிர்வாக குழுவை விஜய் அமைத்துள்ளார். இந்த குழுவில் கட்சியின் பொதுச் செயலாளர் என். ஆனந்த், மாநில நிர்வாகிகளான ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார், அருண்ராஜு ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். இந்த குழுவினர் மாவட்ட அளவில் நிர்வாகிகளுடன் தொடர்பு கொண்டு கட்சி தொடர்பான தகவல்களை சேகரித்து விஜய்க்கு வழங்குகிறார்கள். இதற்கிடையே கட்சி தேர்தல் சின்னம் பெறும் நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்காக தேர்தல் ஆணையத்தை த.வெ.க அணுகியுள்ளது. இமெயில் மூலம் அதற்கான விண்ணப்ப படிவம் அனுப்பப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் நிர்வாக குழு நிர்வாகிகளை கொண்டு விஜயின் நேரடி கண்காணிப்பில் வார் ரூம், அதாவது கட்டளை அறை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த வார்ரூம் மூலம் உடனுக்குடன் கட்சி நிர்வாகிகளின் அன்றாட செயல்பாடுகளை விஜய் கண்காணித்து வருகிறார். இங்கு சுமார் 100 பேர் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். பனையூரில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் இதற்கான அலுவலகம் அமைக்கப்பட்டுள்ளது. மாவட்ட செயலாளர்கள் ஒவ்வொருவரும் தங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள சட்டசபை தொகுதிகளில் நிலவும் மக்கள் பிரச்சினை, மற்ற கட்சிகளின் செயல்பாடுகள், மக்கள் கருத்துக்களை இந்த கண்காணிப்பு கட்டளை அறைக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என்று கட்சி தலைமை அறிவுறுத்தியுள்ளது. இதற்கிடையே மக்கள் பிரச்சனைகளுக்காக தொடர் போராட்டங்களை நடத்த நிர்வாகிகளுக்கு விஜய் உத்தரவிட்டுள்ளார்.